வணக்கம் தோழர்களே. சமீபத்தில் நான் கன்னியாகுமரி போயிருந்தேன் ஐயன் வள்ளுவர் சிலையை பார்க்கறதுக்கு. அப்போ சுற்றி பார்த்து முடிச்சும் போது வரும் வழியில் ஒரு நர்சரி இருந்துச்சு. அந்த நர்சரிக்குள்ளே பார்க்கும்போது நிறைய செடிகள், நிறைய அலங்கார செடிகள், பூச்செடிகள், அப்புறம் பழச்செடிகள் இருந்துச்சு. நான் எனக்கு பிடிச்ச செடிகளை தேர்வு செய்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த செடிகளை இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நிறைய பழக்கன்றுகளை பற்றி பார்த்துருப்பீங்க. சப்போட்டா, மாமரம், பப்பாயா, டிராகன் போன்ற பழக்கன்றுகளை பார்த்துருப்பீங்க. இப்போ நான் தேர்வு செய்த பழக்கன்றுகள் வந்து முதல்ல நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்று நல்லா வளர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய வளர்ந்த பழக்கன்றுகள் வந்து தாய்வான் ரெட் சப்போட்டான்னு சொல்லுவாங்க. நீங்கள் நம்ம சப்போட்டா பழம் நிறையா சாப்பிட்ருப்போம். இந்த சப்போட்டா பழம் வந்து ஃப்ளஷ் வந்து உள்ள ரெட்டிஷாக இருக்கும். ஸோ அதை நம்ம என்னுடைய மண்ணில் வந்து சப்போட்டா மரம் நல்லா வளர்றதுனால ஸோ இதை நான் தேர்வு செய்து என்னுடைய வீட்டின் தோட்டத்தில் நடவு செய்ய போகிறேன். ஏன்னா இன்னும் மழை தொடங்கலை, முன்பருவ மழைக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த முன்பருவ மழை பெஞ்ச உடனே இந்த கன்றுகள்லாம் நட்டுருவோம். அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய செடி வந்து லாங் ஹேண்ட். இது ஒரு டிராகன் ஐ மாதிரி இருக்கும். இது ஒரு சின்ன புஷ் வெரைட்டி தான். ஆனால் இந்த மரக்கன்று வந்து டைரக்ட் வெயில் வைக்கக்கூடாது. மரங்கள் இடையில வச்சா இந்த ஷேடு வரும்போது இந்த மரக்கன்றுகள் வந்து நல்லா வளரும். இதன் வயசு வந்து 6 மாதம். என்னுடைய வீட்டில் வந்து ஒயிட் டிராகன் கன்று இருக்குது. இப்போ நான் வந்து ரெட் டிராகன் கன்று வாங்கியிருக்கேன். ஸோ இது எப்படி வளருதுன்னு ட்ரை பண்ணி பார்த்துருப்பேன். பொதுவாக நம்ம மார்க்கெட்டில் பார்த்துருப்போம், 2 டிராகன் வெரைட்டி இருக்கும். ஒன்று வந்து ரெட் ஃப்ளஷு, ஒயிட் ஃப்ளஷு. இது வந்து ரெட் ஃப்ளஷ் வெரைட்டி. டிராகன் வந்து இது ஒரு கத்தாழை செடி. எங்கே வறட்சி தண்ணி குறைவாக இருக்கிற இடத்துல இந்த டிராகன் செடியை நம்ம வளர்க்கலாம். அதே நர்சரியில் வந்து பென்டாஸ் பூக்கன்றுகளை வாங்கினேன். இது ஒரு புஷ் வெரைட்டி. நம்ம நிறைய கார்டனில் அங்கங்கே நிறைய ப்ரைவேட் ஸ்பேஸ்லாம் போகும்போது தோட்டங்களில் ஹோட்டல்ஸில் பார்க்கும்போது இந்த பென்டாஸ் வெரைட்டியில் பார்க்கலாம். இந்த பென்டாஸ் வெரைட்டியில் வந்து நம்ம தொட்டிலையும் வளர்க்கலாம், இடம் இருந்துச்சுன்னா ரோவிலையும் வளர்க்கலாம், எட்ஜஸ்லேயும் வளர்க்கலாம். நான் வந்து 4 கலர் தேர்வு செய்திருக்கேன். மொதல் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பர்பிள் கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பர்பிளும் ஒயிட் கலர் டிஞ்சு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இன்னொரு பென்டாஸ் வந்து பிரைட் ரெட்டு, அப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பியூர் ஒயிட்டு, இது வந்து பர்பிள். ஸோ நான் 5 பென்டாஸ் கலர் வாங்கியிருக்கேன். இது வந்து புஷ் வெரைட்டி. வருஷம் ஃபுல்லாக பூத்துட்டு இருக்கிறதுனால நம்ம வீட்டில் நிறைய பட்டாம்பூச்சிகள், தேனீக்கெல்லாம் உள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். பூக்கன்றுகள் வந்து விங்கா ரோசான்னு சொல்லுவாங்க. இது ஒரு புஷ் வெரைட்டி, உயரமாக வளராது. நாடன் வெரைட்டி பார்த்தீங்கன்னா நல்லா உயரமாக ஒரு 2 to 3 அடி வளரும். இது ஒரு அடிக்கு மேலே வளராது, ரொம்ப வெயில் தாங்காது. ஓரளவுக்கு நிழலும் வெயிலும் இருந்துச்சுன்னா இது நல்லா வளர்ந்துக்கிட்டு வருஷம் ஃபுல்லாக பூக்கும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பூ வந்து 2 கலர்ல இருக்கு. ஒயிட்ல வந்து ஒரு பர்பிள் டிஞ்சு இருக்கும், பக்கத்துல ஒரு வாடின எல்லோ கலர் இருக்கும். இது ஒரு ஆர்கிட் பிளான்ட்ஸு. நீங்க இந்த பாட்டை பார்க்கும்போதே வித்தியாசம் தெரியும். ஆர்கிட் பிளான்ட்ஸ் வந்து மண்ணில் வளராது. இது போல கறி, கல் துண்டுகளில், அப்புறம் அந்த மாதிரி தென்னை மட்டைகளில் வளர்க்கக்கூடிய பிளான்ட்டு. இது வருஷத்துக்கு பூக்காது, ஆனால் பூத்துருச்சுன்னா கிட்டத்தட்ட அந்த பூ வந்து ஒரு மாதம் வரைக்கும் வாடாமல் இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய பிளான்ட் வந்து இலையின் அழகுக்காக வாங்கியிருக்கேன். 3 வெரைட்டி தேர்வு செய்திருக்கேன். இப்போ நீங்கள் இதை பார்க்கக்கூடிய பிளான்ட் வந்து சைனீஸ் எவர்கிரீன். இது ஒரு ரேர் வெரைட்டி. நிறைய சைனீஸ் எவர்கிரீன் வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வந்து ரெட் அண்ட் கிரீன் டாட் வந்து மாறி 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 டெஞ்சிஸாக பிரைட்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வெயில் தாங்கக்கூடிய செடி கிடையாது, கம்ப்ளீட்டாக நிழலில் தான் வைக்கணும். இந்த செடி வந்து கிட்டத்தட்ட பூக்க தொடங்கிட்டு இருக்கு. அடுத்த பார்க்கக்கூடிய நீங்கள் சைனீஸ் எவர்கிரீன் பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸ்ன்னு அழகுக்காக வாங்கியிருக்கேன். வித்தியாசமே உங்களுக்கு தெரியும் ரெண்டு இலையை பார்க்கும்போது. இது வந்து இந்த ஸ்ட்ரைப் வந்து ரெட்டிஷாக இருக்கும், இதில் வந்து டாட் டாட்டாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் பிளான்ட்டு, பியூர்லி ஷேட்ல வளரக்கூடிய பிளான்ட்டு. பக்கத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய பிளான்ட் வந்து கிரிப்டாந்தன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஒரு ஷேட் லவ்விங் பிளான்ட்டு. தண்ணி நிறையா தேவைப்படாது, ஆனால் ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இந்த இலையின் அழகுக்காக வளர்க்குறது ரொம்ப ஸ்லோ க்ரோயிங் பிளான்ட்டு. இலையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பினுடைய தோல் மாதிரி இருக்கும். பார்த்தோன்னா பயந்துடக்கூடாது. இது ஒரு அட்ராக்டிவ் பிளான்ட்ஸ், பல கலர்ல இருக்கு. எங்கிட்ட வந்து ரெட் அண்ட் பிங்க்ல இருக்கு. இந்த வயலட் டார்க் வயலட் இல்லை, அதனால நான் தேர்வு செய்தேன். இது சிங்கோனியம் பிளான்ட்டு, புஷ் வெரைட்டி. தொட்டிலையும் வளர்க்கலாம், ஹேங்கிங் கார்டன்லேயும் வளர்க்கலாம். நிறைய கலர்ஸ்ல இருக்கு. இந்த கப் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன், லைட் கிரீன்ல சின்ன சின்ன பர்பிள் ஒயிட் ஸ்பாட்ஸ் இருக்கு. எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ இந்த கலர் செலெக்ஷனுக்காக இந்த பிளான்ட்டை நான் தேர்வு செய்தேன். ஸோ இது மாதிரி நம்ம நர்சரிக்கு விசிட் பண்ணும்போது எல்லாருக்கும் வீடு இருக்கும். அந்த சிலர் ஃப்ளாட்ஸில் இருப்பாங்க, சிலருக்கு இடம் இருக்கும். ஸோ நமக்கு இடத்துக்கு ஏற்றவாறு ஃப்ளாட்டில் இருந்தால் கூட நம்ம அட்லீஸ்ட் 2 தொட்டி வச்சா கூட, பூச்சி தொட்டியோ இல்லை இலையின் அழுக்காக வச்சா கூட அந்த வீடு வந்து அழகு பெறும். ஸோ நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பூச்செடிகளோ இலையின் அழகுக்காக அலங்கார செடிகளை வளர்த்தீங்கன்னா நம்மளுக்கும் ஒரு மனசுக்கு நல்லா சந்தோஷமாகவும் இருக்கும், மற்றவங்களும் அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. மீண்டும் சந்திப்போம் ஆதவன் ஃபார்ம் சார்பாக.